Subscribe now and press the bell icon. Never miss an update.
சுவையான முருங்கைக்காய் மசாலா செய்யறது எப்படின்னு பார்க்கலாம். ஸ்டவ்ல ஒரு பேன் வச்சிருக்கீங்க. அதுல ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா அதுல ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகும், கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. சீரகம் பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா பெரிய வெங்காயம், நல்லா பெரிய சைஸ்ல ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கீங்க. அதனால பொடியா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நீங்க பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம். உங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் நல்லா செவக்க சுருங்க வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் வதங்கும் போதே இது கூட ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா செவக்க வதங்கிட்டு இருக்கும் போதே இது கூட ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு பல்லு பூண்டு எடுத்து ஒண்ணுக்கு ரெண்டா தட்டி வச்சிருக்கீங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். பூண்டு கொஞ்சம் பத்து பல்லு கூட்ட சேர்த்துக்கிட்டீங்கன்னா இந்த முருங்கைக்காய் மசாலா நல்லா சுவையா இருக்கும். இந்த பூண்டோட பச்சை வாசனை போகணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வதங்கட்டும் பார்க்கலாம். இப்போ பூண்டோட பச்சை வாசனை போற அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட ரெண்டு பச்சை மிளகாய் ரெண்டா கீறி வச்சிருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பச்சை மிளகாய், வெங்காயம், பூண்டு எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு மீடியம் சைஸ் நாட்டு தக்காளியை எடுத்து நான் அரைச்சி வச்சிருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். நீங்க தக்காளி விழுதாவும் சேர்த்துக்கலாம், இல்ல தக்காளி நல்லா பொடி பொடியா கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துட்டு இந்த தக்காளி விழுதோட பச்சை வாசனை போற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. நீங்க தக்காளி கட் பண்ணி சேர்த்துனீங்கன்னா தக்காளியே தெரியாத அளவுக்கு நல்லா கொலைய வதக்கி எடுத்துக்கணும். அந்த அளவு வதக்கி எடுத்தாதான் இந்த முருங்கைக்காய் மசாலா நல்லா சுவையா இருக்கும். தக்காளி பச்சை வாசனை போல கொதிக்கிற டைம்ல இந்த முருங்கைக்காய் மசாலாவுக்கு தேவையான மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜார்ல ரெண்டு சில் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கீங்க. இதை பொடியா கட் பண்ணி சேர்த்துட்டு கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு இது நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்க, இந்த மாதிரி அரைச்சிக்கணும். இப்போ தக்காளியோட பச்சை வாசனையெல்லாம் போய் இந்த தக்காளி நல்லா இந்த வெங்காயத்தோட நல்லா கலந்து கொதிச்சு வந்துருச்சு. இது கூட ரெண்டு முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சிருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாம். நீங்க முருங்கைக்காயின்னு இல்லைங்க, இது கூட கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எது வேணா சேர்த்து செய்யலாம். இந்த மசாலா நல்லா சுவையா இருக்கும். இப்போ இந்த முருங்கைக்காய் மசாலாக்கு தேவையானதெல்லாம் சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய் தூள் சேர்த்துருக்குறேங்க. கூடவே ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துனா மசாலா எல்லாமே இந்த முருங்கைக்காய் கூட நல்லா கலந்துடணும். இந்த முருங்கைக்காய் மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா சீரகத்தூள் ஒரு கால் டேபிள் ஸ்பூன்ல இருந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா சுவையா இருக்கும். நான் சீரகம் சேர்த்துனதுனால சீரகத்தூள் சேர்க்கல. நல்லா கலந்து எடுத்ததுக்கு அப்புறமா இந்த முருங்கைக்காய் வேகறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த முருங்கைக்காய் எல்லாம் நல்லா மூழ்கி நல்லா வெந்து வரணும். அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துட்டு ஃப்ளேம் மீடியம்ல வச்சு ஒரு பத்து நிமிஷம் கிட்ட நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த முருங்கைக்காய் ஒரு தொண்ணூறு சதவீதம் நல்லா வெந்து வரணும். இப்போ இதுக்கு ஒரு மூடி போட்டுடலாம். நல்லா வெந்து வரட்டும், வேகட்டும், பார்க்கலாம்.
இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நம்ம சேர்த்துன தண்ணி கலவா முருங்கைக்காய் நல்லா வெந்து வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் முருங்கைக்காய் நல்லா நிறம் மாதிரி வந்திருக்கு. அழுத்தி காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி அழுத்தும் போது நல்லா உடையணும். இந்த அளவுக்கு தொண்ணூறு சதவீதத்துக்கிட்ட நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம தேங்காய் விழுது சேர்த்தனோம்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்தா போதும், மசாலா சூப்பரா ரெடி ஆயிரும். முருங்கைக்காய் இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமா இப்ப நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தேவைப்பட்டா மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்க கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து எடுத்துட்டு நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்திருந்தோம். இப்ப தேங்காய் சேர்த்துனதுக்கு அப்புறம் உப்பு காரம் கொஞ்சம் கம்மியா இருக்கும். நீங்க செக் பண்ணி பார்த்துட்டு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. எனக்கு உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியா இருந்தது. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம்ல வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். முருங்கைக்காய் ஏற்கனவே ஒரு தொண்ணூறு சதவீதம் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த தேங்காய் கொதிச்சு வரணும். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டுங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். பாருங்க, நம்ம சேர்த்துன தேங்காய் விழுது தண்ணி எல்லாம் கரெக்டாக நல்லா கொதிச்சு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு இந்த மசாலா ரெடி ஆயிருக்கு. எனக்கு இந்த கன்சிஸ்டன்சிக்கு போதும்னு இந்த இப்படியோட இறக்கிக்கிறேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் திக்கா வேணும்னா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா திக்கான முருங்கைக்காய் மசாலா ரெடி ஆயிரும். இதுக்கு மேல பொடியா நறுக்கின கருவேப்பிலை இல்ல மல்லி இலை தூவி இறக்குறீங்கன்னா சுவையான முருங்கைக்காய் மசாலா ரெடி. இது ஒயிட் ரைஸ் கூடயும் தயிர் சாதம் ரச சாதம் கூட சாப்பிடலாம் அருமையா இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த முருங்கைக்காய் மசாலா ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ்களை சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.